ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி ஒவ்வொரு மனிதனுமே ஆசைப்பட்ட பயிற்சி. ஆசை இல்லாத ஆளே கிடையாது உலக ரீதியில. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி ஜெயிக்கணும், இதுல போகணும், அதுல போகணும் ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட ஆசைப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிரன். இது நாள் வரைக்கும் அவரு இன்னொருத்தர் வீடு, அதாவது சொல்ல போனா வாடகை வீட்டுல இருந்தார். இப்ப சொந்த வீட்டுக்கு வர போறார். சொந்த வீட்டுக்கு வரும்போது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? எப்ப சொந்த வீட்டுக்கு வர்றாருங்க? கரெக்டா ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சொந்த வீட்டுக்கு கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி வர்றார். இவர் ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு வரை உங்களுக்கு இந்த பன்னிரண்டு ராசிக்கும் ராஜயோகத்தை கொடுக்கிறாரா கொடுக்கலையா, அதுக்கான பதிவு தாங்க இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா சுக்கிர பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆசைப்பட்ட சுக்கிரன் அள்ளி கொடுக்க போறாரு பாருங்க பன்னெண்டு ராசிக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி ரிஷபராசிக்காரா பாருங்க, எப்போதுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி எதுனா இந்த ரிஷபராசி தான். ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. இவங்கள மாதிரி யாரும் நாகரிகமா இருக்க முடியாது. குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கக்கூடிய முதல் ராசி எதுனா இந்த ரிஷபராசி தாங்க. ரொம்ப பாசமா இருப்பாங்க. இவங்களுடைய கற்பனை இருக்கே, செம்மையான கற்பனை. எதுலையுமே அப்படியே பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. நம்ம பெருசா நம்ம வாழ்க்கையில சாதிக்கணும்ப்பா, இந்த வாட்டி இது சாதிச்சே ஆகணும் அப்படிங்கிற என்ன ரிஷபத்துக்கிட்ட நிறைய இருக்கும். நல்லா உழைப்பாங்க. ஒரு முடிவு பண்ணிட்டா பின் வாங்க மாட்டாங்க. நீங்க இப்படிதான் இந்த காரியத்தை ஜெயிக்கும்னு நினைச்சா ஜெயிக்கணும். என்ன எல்லாமே குடும்ப பொறுப்பை தூக்கி தலையில சுமப்பாங்க. இதுதான் இவங்கள்ட்ட பிடிச்சதே.
குடும்பத்தை அப்போ ரொம்ப லவ் பண்ணுவாங்க. குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க, குடும்பத்து மேல ரொம்ப நேசிப்பாங்க. நிறைய கற்பனை அதிகமா இருக்கும். கலைகளை ரொம்ப விரும்புவாங்க. ஒரு வேலை பார்த்தா அது நல்லா பார்க்கணும், அவ்வளவுதான். நல்லா பார்க்கலாம் திட்டி விடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய குணம் இருக்குங்க. நிறைய பேர் பாருங்க, உணவு இவங்க மாதிரி சமைக்க முடியாது. ஃபர்ஸ்ட் சமையல் கலையில ஃபர்ஸ்ட் இவங்க டேலண்ட். அடுத்து கலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்க பெரிய ஆளு. இந்த கலைனா அத்துப்படி, எந்த வேலையா இருக்கும் எல்லா கலையும் இருக்காது. நீங்க ஓவியம் மட்டும் எடுத்துக்கூடாது, மத்த வேலையில ஒரு கலையா ரசிச்சு பண்ணக்கூடிய ரசனைவாதி ரிஷபராசிக்காரங்க. தைரியம், தன்னம்பிக்கை ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ரிஷபத்துல பிறந்துட்டாவே பாருங்க, நல்லா உழைக்க சொன்னா உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன ஒரு விஷயத்துல முடிவு பண்ணா அதை இறங்கி செய்வாங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. ஏன்னா இங்க சந்திரன் உச்சமாகிறாருல, கொஞ்சம் உணர்ச்சி வசம், இந்த முந்திரி கட்ட மாதிரி முந்திக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இது மாதிரி அவங்களுடைய குணம் இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சொந்த வீட்டுல சுக்கிரன், இதோடைய பலன் எப்படி? சொந்த வீட்டுல சுக்கிரன் என்ன யோகம்? இதனால் வரைக்கும் வாடகை வீட்டுல இருந்தார், இப்ப சொந்த வீட்டுக்கு வந்துட்டார். இப்ப நீங்க போய் ஒரு வீட்டுக்கு விருந்தாடியா போறீங்க, உங்களால இங்க எதுவுமே அதிகாரம் செலுத்த முடியாதுல்ல. இப்போ உங்க வீட்டுக்கு வந்தா நீங்க தானே ராஜா. இப்ப நீங்க தாங்க ராஜா. எப்படி ராஜா வாழ்க்கை ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பது இது ஆரம்பிக்குதுங்க. கரெக்டா ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதி வரை ராஜா வாழ்க்கைய வாழ்ந்துதாங்க ஆகணும். உங்களை யாருமே தடுக்க முடியாதுங்க. சொந்த வீட்டுல சுக்கிரன் அள்ளி கொடுக்கும் நேரங்க அது ரிஷபத்துக்கு. எது வந்தாலும் சரி, நீங்க தன்னம்பிக்கை மட்டும் விடாம இருங்களே, லைஃப்ல என்னென்ன விஷயம் மட்டும் உங்களுக்கு வரும் மட்டும் பாருங்க. நீங்க இது நாள் வரைக்கும் இழந்ததை இப்ப எடுக்கணும், நல்லா பாத்துக்கணும். இழந்ததை எடுக்கணும்னா லைஃப்ல அவ்வளவு கஷ்டத்தை பார்த்துட்டு அவ்வளவு பிரச்சனையை பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். யார் ஜாதகத்துல லக்கணத்திலேருந்து எந்த கிரகம் ஒரு பாவமான இடத்துல இருந்து திசா புத்தி நடந்துச்சு அவங்க எல்லாம் பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. நான் எல்லாத்துக்கும் சொல்லலை, யார் லக்கணத்துல இருந்து கிரகம் ஒரு மறைவிடத்துல இருந்தோ இல்ல பாதகதிபி வீட்டுல இருந்தோ யாருக்காச்சும் திசா புத்தி நடந்திருந்தால் கண்டிப்பா பயங்கரமான ஒரு விரைய செலவை குடும்ப ரீதியா பார்த்திருப்பீங்க, மருத்துவ செலவை பார்த்திருப்பீங்க, நிறைய ஒரு குழப்பம் வந்திருக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனம் வந்திருக்கும், கூட்டாளிகிட்ட பிரச்சனை வந்திருக்கும், நண்பர்கள்ட்ட ஒரு பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை, எழுதியே கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ரிஷப ராசியை பொறுத்தவரை இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யார் ஜாதகத்துல சுக்கிர பகவானோ இல்ல தசா புத்தி மாறி நடந்தாவோ கண்டிப்பா ஒரு பலவீனத்தை கொடுப்பாரு. மெயினா ஏன் இந்த சுக்கிர பயிற்சி நம்ம எல்லாரும் எல்லாமே கடைசி மட்டும் நீங்க வீடியோ பாருன்னு சொல்றோம்னா, இதுல நிறைய நல்ல பலன் உங்களுக்கு இருக்குது வாழ்க்கையில, பாத்துக்கோங்க.
நீங்க உங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க, நீங்களே உங்க கையை எடுத்து கண்ணால குத்திக்குவீங்களா? குத்த மாட்டீங்களா? நிறைய நல்ல பலன் உங்களை தேடி வர்றது விட்டுறக்கூடாது. ரிஷபராசி மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம எதுல போனா எப்படி ஜெயிக்கலாம், இதை மட்டும் மைண்ட்ல வைங்க. கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சே திருவீங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் என்ன ஒவ்வொரு கர்மா கொடுத்துருப்பா. அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் கரெக்டா யூஸ் பண்ணி இறங்கி அடிங்க. உங்க அசைச்சுக்க ஆளே இல்லை. ஏன்னா ரிஷபம் எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் என்கிட்ட திறமை இருக்கு, என்கிட்ட திறமை இருக்கு, என்னால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை இருக்கு தெரியுமா உங்கள்கிட்ட. இதான் உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான், ஆசையை காட்டுறது சுக்கிரன், கலையை காட்டுறது சுக்கிரன், பொழுதுபோக்கு சம்பா மூலமாக சம்பாதிக்கிறதுலாம் சுக்கிரன் தான். இனிப்புக்கு சுக்கிரன், ரெடிமேட் சம்பந்தப்பட்டதுக்கு சுக்கிரன், அழகு சாதன பொருட்கள் வியாபாரம் பண்றது சுக்கிரன், கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல போறது சுக்கிரன், ஆசிரியர், கம்ப்யூட்டர் எல்லாமே சுக்கிர பகவான் தான். இவர் வந்துட்டா ஏன் ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு வேகமா ஓடுவாங்க தெரியுமா? நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான். ஏன்னா இவங்களுக்கு வேலையில பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, படிப்புகள்ல பிரச்சனை, தொழில ஒரு பிரச்சனை, எல்லாமே பார்த்துட்டு அப்படியே நொந்து போயிருக்காங்க. இப்ப கொடுப்பார் பாருங்க யோகத்தை, கண்டிப்பா நடக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க ரிஷபராசி என்பர்களே. வாழ்க்கையில வெற்றினா இந்த ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள அந்த வெற்றியை நீங்க பார்க்கணும், விட்டுறக்கூடாது. இருபத்தி ஏழு நாட்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மாற்றம் இருக்குது, விட்டுறாதீங்க. லைஃபை மாத்த பாருங்க. வேலை கிடைக்காத அளவுக்கு வேலை சூப்பர் வேலையா கிடைக்கும் பாருங்க. முதல் பலன் நான் சொல்றேன், கடன் இருக்காது. ரெண்டாவது பலன், கடன் இருக்காது, நோய் இருக்காது, உடம்புல வியாதி இல்லை. அந்த வியாதிக்கும் நல்ல அனுகூலம் கிடைச்சிரும். உடம்பு ஆரோக்கியமும் நோயும் கடனும் எதிரியும் பகையும் இனிமே இருக்காது. ரிஷபம் எழுதி கொடுக்கலாம். யார் ஜாதக தசாபுத்தி நல்லா இருக்கும், கண்டிப்பா பாருங்க, இது மாறாது. அப்ப நல்ல விஷயம் வந்துருச்சு, அவ்வளவுதான். நீங்க கவலையை மட்டும் விட, கவலைப்படாம பயணிங்க. பொருளாதார வருமானத்துல சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களாம் வேலை அங்கேயே நிரந்தரமா கிடைக்கும், அங்கேயே பர்மனன்ட் கிடைக்கும். எனக்கு பின்னாடி ப்ரொமோஷன் வாங்கி வேலை பார்க்கறேன், என்னால வாங்கி பார்க்க முடியல, இப்ப கிடைக்குமா? கிடைக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷபம். இப்ப கொடுப்பாரு பாருங்க வேலை உத்தியோகத்துல ஒரு பயங்கரமான ஒரு வெற்றியை, கொடுக்காத அளவுக்கு கொடுப்பாரு. பொருளாதார வருமானம் அஞ்சு மாசம் வீட்டுல உட்காந்துருக்கீங்களா வேலை இல்லாம, இப்ப வேலை கொடுப்பாரு பாருங்க. அஞ்சு மாசம் உட்காந்துருக்கீங்க, ஜனவரி மாசத்துல இருந்து வீட்டுல தான் இருப்பீங்க. நிறைய பேர் வேலை இல்லாம ஒரு வேலையில ஒரு பிரச்சனை, மேலதிகாரி பிரச்சனை, கலகம் இருக்க இனிமே இருக்காது. பொருளாதார வருமானம் பாருங்க சூப்பரா இருக்கும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, இனிமே கஷ்டத்தை குறைப்பார். தசா புத்தி மட்டும் உங்க ஜாதகம் நல்லா லக்னத்துல இருந்து லக்னத்துல இருந்து நல்லா தசா புத்தி மட்டும் நடக்குதா மட்டும் பார்த்துட்டு எடுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப சுக்கிரதவனோட புத்தி வரதான்னு பாருங்க. சுக்கிர திசை வராது, சுக்கிர புத்தி வரதான் பாருங்க. இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது சம்மந்தப்பட்ட வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாமே வழக்கு சரியான. அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து நீங்க வாங்கணும். ஏன்னா செவ்வாய் நாலாம் இடத்துல உட்காந்துருக்காரு.
ஏன்னா அவர் தான் வழக்க காட்டுவார். அவர் போய் அங்க உட்காந்துக்கிட்டாரு, கண்டிப்பா வழக்கு பிரச்சனை சரியாகும். அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்தை கண்டிப்பா வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பாருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. பிரிஞ்சவங்க சேருவாங்க. இது ஃபர்ஸ்ட் இதை சொல்லியிருக்கணும். பிரிஞ்சவங்க சேருவாங்க, காதலர் கைக்கூடி வரும். திருமணம் பேசி ஆவணி மாசம் எத்தனை பேர் முகூர்த்தம் போடுறாங்க மட்டும் பாருங்க, சூப்பரா இருக்கும். கல்யாணம் பண்ணுவாங்க பாருங்க, பிடிச்ச பெண்ணை பண்ணுவாங்க. தடை வராது, தாமதம் வராது, கடன் வராது, பகை வராது, எல்லாமே பேஸ் பண்ணக்கூடிய நேரம் வருது. நகைய பணமோ சேமிப்போ சூப்பரா. ரெண்டுல சூரியன் குரு நல்லா இருக்கும், பட்டையை கிளப்புவாங்க. வருமானத்துல பயங்கரமா இருக்கும். அரசாங்க வேலை எத்தனை பேர் மாணவ மாணவி எழுத போறீங்க, எழுதுங்க. அரசியல் ரிசல்ட் சூப்பர். லக்னத்தோட சூரியன் தான் அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க. கன்ஃபார்ம் ரிசல்ட், நல்ல ரிசல்ட் இருக்கு, விட்டுறாதீங்க. எப்படி ரிஷப ராசிக்காரங்க விட்டுறாதீங்கன்னு நான் சொல்லுவேன். அடுத்து வெளிநாட்டுல வெளியூர்ல வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி வேலை மாறணுமா, மாறுங்க. வேலை வெளி வெளிநாட்டுல வேலை பார்க்கணுமா, வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கா? உங்களுக்கு முன்னாடி வேலை பார்த்தவன் உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்தவன் ப்ரொமோஷன் வாங்கிட்டான், உங்களுக்கு வாங்க முடியலையா? ஒரே கம்பெனில இருந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்களா? இப்ப பாருங்க வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கொடுப்பாரு. ஏன் கொடுப்பாரு? ரெண்டாம் இடத்துல சூரியன் குரு சுக்கிரன் ஆட்சி பலம். சுக்கிரன் வந்துட்டாவே ப்ரொமோஷன் வந்துடும். வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். இதை மாத்தாம நீ இருக்க முடியாதுங்க. தொழில் பண்றவங்க ஜாதக பத்து தசாபத்துல பத்துல ஒரு பாவியான கிரகம் ராகு உட்கார்ந்துருக்காரு. ராகு நிக்கக்கூடிய நட்சத்திரம் குருவோட சாரத்துல போற, ரெண்டாம் வீட்டு சாரத்துல போற, கண்டிப்பா தொழில இறங்கு, சூப்பரா இருக்கும். தொழில ரிஷபத்தை பொறுத்தவரை பட்டையை கிளப்புவாங்க. தொழிலுக்கு நான் பாதிப்புன்னு சொல்ல மாட்டேன், தொழிலுக்கு நல்ல வெற்றின்னு தான் சொல்லுவேன். நிறைய வாழ்க்கையில நிறைய ஒரு அனுகூலம் வருது, பாத்துக்குங்க. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் எத்தனை பேர் எடுக்கலாம் ஆசை இருக்கு லைஃப்ல பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. சூப்பரா லாட்ரி யோகம் அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக பத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். நட்சத்திர பலன் பெண்களுக்கு பாருங்க வெற்றியா வரும் பாருங்க. மெயினா இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட I T I field, share marketing, commission agency, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க இதெல்லாம் பட்டை கிளப்புவாங்க. நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திர பலன் எதுவுமே பயப்படாதீங்க. தைரியமா மட்டும் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. இப்ப பாருங்க குடும்பத்துல வருமானம் சூப்பரா இருக்கும் பாருங்க. அரசாங்க வேலை கிடைக்கும் பாருங்க. அரசு மூலம் அனுகூலம் வரும் பாருங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கு உங்க பக்கம் சாதகமா வரும் பாருங்க. பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து கண்டிப்பா வாங்குவீங்க பாருங்க. சகோதர சகோதரி ஒரு ஒரு மன வருத்தம் இருக்கு, இனிமே நீங்கும் பாருங்க. வழக்கு சார்ந்த பிரச்சனை உங்க பக்கம் சாதகமா வரும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, தொழில ஒரு அனுகூலம், வெற்றி எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து ரோஹிணில பிறந்தவங்க ரொம்ப கற்பனையான குணம், கலைகளை விரும்பக்கூடிய குணம், ரொம்ப ரசிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. ரோஹிணில பிறந்தவங்க இனிமேதாங்க உங்க வாழ்க்கையை வாழ போறீங்க. ஏன்னு சொல்லுங்க, சுக்கிரனே ரோஹிணத்துல தான் போவார். உங்க ராசி அதிபதி ரோஹிணத்துல எப்ப போவார்? கரெக்டா முப்பாம் தேதிக்கு அப்புறம் போறாரு. அதாவது எட்டாம் தேதிக்கு அப்புறம் ரோஹிணில போறாரு. கண்டிப்பா ஜூன் மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் வாழ்க்கையில பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளியே வெளிநாடு, வெளியூர், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே பார்க்க போறீங்க பாருங்க. பர்ஃபெக்ட் அமையும். லைஃப்ல ஜெயிக்கணும்னா கண்டிப்பா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க. எட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க லைஃப்ல ஜெயிப்பீங்க. உங்க கற்பனை எல்லாமே நிஜமாகும். அடுத்து மிருக சிரிடம். எப்ப அஞ்சு மாசம் புழிஞ்சு விட்டாரு உங்களை.
ஜனவரில இருந்து மே மாசம் வரை நீங்க படாத கஷ்டம் இல்ல. லைஃப்ல என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனை போயிட்டீங்க, ரொம்ப குழப்பத்துக்கு போயிட்டீங்கன்னா நம்ம அதிக ஜாதகம் கொடுத்தது மிருகசீரிடம் தான். இனிமே பாருங்க, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் உடம்பு நல்லா இருந்தா நம்ம எப்போலாம் சம்பாரிச்சுக்கலாம். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் ஆகுறது, தொழில ஒரு மாற்றம் ஆகக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. பாருங்க, கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். லைஃப்பை மட்டும் எல்லாமே வெற்றியா பார்க்கக்கூடிய நேரம் வருது. இனிமே எல்லாமே யோகமா வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.